கரகம் வந்துருச்சுடா.
Hi hi darling. ஏய் ஏய் ஏய், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓய், no so no, smell smell smell, smell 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 smell. இரு இரு, எப்படி எப்படி? ஏண்டி என்னடி லிப்ஸ்டிக் போட்டிருக்க? கோழி சுத்துலா பூசி வச்ச மாதிரி இருக்கு. ஏண்டி அடிக்கிற மல்லிப்பூ வாசனத்துக்கு போனவனே வேலை வச்சிருவ பழக்கடி எனக்கு.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா மல்லிப்பூ வாசனை வச்சவனுக்கு தான் தெரியும்.
இந்த சனியை நமக்கே ஃபோன் பண்ணுது. ஹலோ மச்சான், நல்லா இருக்கீங்களா? என்னது ஊருக்கு வந்துட்டீங்களா? ஐயா அக்கா அக்கா, என் புருஷக்கார வந்துட்டாங்க.
என்னடி?
இங்க வாரு. ஐயோ, பின்னாடி கூட பாட்டுலாம் இருக்கு. கொஞ்சம் வாக்கா. எனக்கு அப்படிச்சிட்டே சைடுல போக மாட்டியா? நீ புடிச்ச வேற வந்துட்டானே. எக்கா எந்திரிக்கா.
என்னடி?
கட்டிக்கு போட தலையெல்லாம் வலிக்குது அம்மா. என் மேக்கப் நல்லா இருக்காக்கா?
சூப்பராக இருக்க ட்ரெஸ்ஸு மேக்கப்பு.
ம் சரி அக்கா, நீ இங்கே இருந்துக்க. என் புருஷன் தான் மாட்டி விட்டுறாரு. காலை வேணா விழுகுறேன்.
போ.
நேரம் வந்துட்டானே. ஐயா, சனியை நினச்சா வேலை கொடுக்க முடியாது. அம்மா, சனியை வந்து இறங்கிருச்சு. வந்து தேவையில்லாத கேள்விக்கு மேலே போட்டு நொச்சு எடுத்துருவானே. சனியை போய் தொலைஞ்சிச்சா தெரியல. பிறகு வந்துருச்சுடா.
Hi hi darling. ஏய் ஏய் ஏய், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓய், no so no, smell smell smell, smell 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 smell. அடடடடடட, என்ன வெயில், என்ன வெயில். ஓ ஹோ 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 ஓ, ஒரே வெயிலா இருக்கு. சரி சரி, நல்லா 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 இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா? இந்த டார்லிங், இந்த கண்ணாடியை மாட்டு டார்லிங்.
ஓகே,
ஓ ஓகே, நல்லா இருக்கியா? எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
லைஃப்ல நல்லா போகுதா?
அதான் நல்லா போகுது.
ஓகே ஓகே, வா வா, சீக்கிரம் பேக்க இறக்கி நம்ம வீட்டுக்கு போவோம். வெயில் ரொம்ப நல்லா இருக்கு. நான் துபாயில இருந்து இருப்புக்கெல்லாம் இங்க வந்து குண்டி அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பார்த்தா ஒன்றும் முடியல.
இங்கே இருக்கிற வேலைக்கா?
ஐயோ, ஆ வா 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 டார்லிங், டார்லிங் வா டார்லிங். இப்படி இப்படி செண்டு பாட்டில் இப்படி மாமா, செண்டு பாட்டில் இப்படி இந்த பேக்கெல்லாம் இருக்கிற இப்படி வாடி வா வாடி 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 வாடி. ஓ my God, ஓ ஓ மச்சான், உனக்காக துபாயில இருந்து என்னென்ன தெரியுமா வாங்கிட்டு வந்திருக்கேன்? துபாய் செண்டு, துபாய் குண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒன்றே போல இந்த பேக்கப்படி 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 சீக்கிரம். ஐயோ, ஒரே வெயிலா இருக்குடி. இந்த இப்படி பேக்கப்படி சீக்கிரம். இந்த டார்லிங் டார்லிங் இப்படி இப்படி பேக்கப்படி. உனக்காக என்னென்ன தெரியுமா வாங்கிட்டு வந்திருக்கேன்? ஐயோ, இந்த இப்படி இப்படி தலை இப்படி தலை இப்படி.
ஏண்டி, உங்க ஆத்தா உங்க அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா? ஏண்டி, ஒரு போன் கூட பண்ணல, அப்படி என்னடி உனக்கு இங்க வேலை கிடக்குது? மாமா அங்க போய் துபாயில எவ்வளவு கஷ்டப்பட்டான் தெரியுமா? எனக்கு தாண்டி தெரியும் கஷ்டப்பட்டது. என்னடி சொன்னா, நல்லா இந்த கண்டாங்கி செல்லாம் கட்டிட்டு மல்லிப்பூலாம் வச்சு ஒரு மார்க்கமா இருக்கே.
உங்களுக்காக.
எனக்காக எனக்காகன்னு சொல்லி தாண்டி என்ன பாலைவனத்துக்கு அடிச்சு விட்டு நீங்க கூச்சி கும்மாளம் அடிச்சாடி நீ. ஏண்டி, ஒரு ஃபோன் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ? இல்லை உங்க ஆத்தாவாவது ஒரு ஃபோன் அடிச்சிருப்பாளா? இல்லை உங்க அப்பாவாவது ஒரு ஃபோன் அடிச்சிருப்பாளா? யாரும் அடிக்கல. ஆ? உங்க அப்பாவுக்கு சரி ஓட்ட சட்டியா வச்சிருக்காருன்னு சொல்லி, ஏய் இரு இரு, ஐயோ அப்பா இரு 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 இரு, ரெண்டு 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 ரெண்டு. நான் இருக்கேன்டி, நான் இருக்கேன். நீ ஏன்டி பயப்படுற? நீ கஷ்டப்படாத வெயில்ல. நீ வெயில்ல கஷ்டப்பட்டா என் நெஞ்சு எல்லாமே வலிக்குடி. பாரு டார்லிங், டார்லிங், பாரு டார்லிங். அப்பா, உனக்காண்டி மாமன் நாடு கடந்து நாடு வந்திருக்கேன். நீ ஏண்டி? ஆ? யாருக்கும் தரக்கூடாது, நாமளே தான் வச்சு திங்கணும். ஓகேவா? பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு திங்கிறோம், ஜாலியாக போய் இருக்கிறோம். ஓகே, என்னடி இது? அதேடி தூக்குறே, தூக்குறீ, என்ன சீக்கிரம் தூக்குறி. இரு வர, இரு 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 இரு, எப்படி எப்படி? ஏண்டி, என்னடி லிப்ஸ்டிக் போட்டிருக்க? கோழி சூத்துல பூசி வச்ச மாதிரி இருக்கு. ஏண்டி, உனக்காண்டி மாமா துபாயிலேருந்து காசுல லிப்ஸ்டிக் இருந்துச்சு. இந்த என்னது, ஐயோ அவன் பேர் என்ன, துபாய் ஜிக் ஜாக் ஜக்காம அவன் பேர். அவன் பொண்டாட்டி போட்ட லிப்ஸ்டிக்கு, அஞ்சாவது பொண்டாட்டி போட்ட லிப்ஸ்டிக் உனக்கு வாங்கி வச்சிருக்கேன். அப்படியே போட்டுன்னு அப்படியே உதறு அப்படியே செவந்து அப்படியே ரொம்ப அழகா தெரியுடி. டார்லிங், வா நம்ம வீட்டுக்கு போய் நம்ம சாப்பிட்டு நல்லபடியா இருப்போம். போவோமா? வா வாடி, கிளம்புடி வாடி. ஏண்டி, நம்ம வயல் காட்டெல்லாம் பார்த்தியா? எப்படி போகுது நாட்டு நிலவரலாம்?
அதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி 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 சரி.
விழுந்துருச்சு மச்சான்.
ஏண்டி, அது தூக்கிட்டு வாடி, போடி. என்னடி நானே வாடி தூக்கணும். இரு வரேன் ஒரு செகண்ட். இரு, நில்றி நில்றி ஒரு நிமிஷம். இந்தாடி புடி, நல்லா கட்டுமா. அப்படி போமாடி, வாடி போவோம். ஏண்டி, அடிக்கிற மல்லிப்பூ வாசனத்துக்கு போனவனே வேலை வச்சிருவோம் பழக்கடி எனக்கு.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா மல்லிப்பூ வாசனை வச்சவனுக்கு தான் தெரியும் எதுக்கு வேலை வச்சாங்கன்னு. தெரியும். பாலைவனத்துல நாடு கடத்தி விட்டேன். இதெல்லாம் ரோடாடி துபாயில, இதெல்லாம் ரோடாடின்ற. துபாயில அப்படியே குனிஞ்சு பார்த்தா மூஞ்சி தெரியும் முடியும், மூஞ்சி தெரியும். சோத்தை கொட்டி அப்படியே வலிச்சு அடிக்கலாண்டி, புரியுதா?
என்ன வடிவேல் சொல்ல மாதிரியே சொல்லிருக்கு.
ஓ no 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 no, smell smell அடிக்குது, ஸ்மெல் அடிக்குது, ஸ்மெல் ஸ்மெல் ஸ்மெல். எங்கடி செண்டு பாட்டில் எங்கடி? ஏடி அதுக்குள்ளே ஓதி வச்சுக்கிட்டேடி. உன் புத்தி, உன் பரம்பரை புத்தி உன்னை விட்டு போகாதடி. இரு வரேன். Oh no smell smell, why no India, no no, hi hi. ஆ போ மடி, வாடி. ஆ வா, போ போ, சீக்கிரம் போ. நல்ல நேரம் முடிஞ்ச காலத்து வீட்டுக்கு போயிடும். அக்கம் பக்கம் பார்த்தாங்கன்னா அதாண்டி சொன்னேன்.
ஏன் மச்சான் எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க?
உங்க அப்பனுக்கு ஒரு கோமணம் ஒன்று, ஷேக்கோட கோமணம். அடுத்து வந்து உங்க ஆத்தாவுக்கு வந்து நைட்டி, நைட்டில் போகிறதால நைட்டியா. அதனால புரியுதா? ஏண்டி ஒரு ஃபோன் பண்ணியா, ஒரு மெசேஜ் பண்ணியா? என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், போய் கஷ்டப்படுறான், நம்ம அனுப்பிச்சி விட்டோமே. இத்தனை வருஷத்துல என்னடி பண்ணி கிழிச்சிங்க நீங்களாம்? வாங்கடி வாங்கடி, இருக்குதுடி வாங்கடி, உங்களுக்கெல்லாம் வீட்டில் போய் தாண்டி வச்சுக்கணும்.